செயின்ட் நிக்கோலஸ் டாவெலிக் குரோஷியாவின் முதல் புனிதர். ஆரம்ப வாழ்க்கை. செயின்ட் நிக்கோலஸ் டாவெலிக் குரோஷியாவின் ஷீபெனிக் ஐபெனிக் நகரத்தில் சுமார் ஆயிரத்து முன்னூற்று நாற்பதாம் ஆண்டு பிறந்தார். உயர்ந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர், சிறந்த கல்வி பெற்றார். இளைஞராயிருக்கும் போது தன்னில் எழுந்த ஆன்மீக தீபம் அவரை புனித பிரான்சிஸ் ஆசிச்சியின் பின்தொடர்பான பிரான்சிஸ்கன் சபைக்கு அழைத்துச் சென்றது. பிரசங்கப் பணி. அர்ச்சகர் ஆன பின் அவர் போஸ்னியா பகுதியில் சுமார் பன்னிரண்டு ஆண்டுகள் பிரசங்கப் பணியில் ஈடுபட்டார். அங்கு கிறிஸ்தவ விசுவாசத்தை பிரசங்கித்தார், ஏழைகளுக்கு சேவை செய்தார். பின்னர் பதிமூன்று எண்பத்தி மூன்று பதிமூன்று எண்பத்தி நான்கு இல் அவர் பரிசுத்த பூமியான எருசலேமுக்கு சென்றார். அங்கு மவுண்ட் சியோனில் உள்ள பிரான்சிஸ்கன் மடத்தில் சேர்ந்து அரபு மொழி கற்றார், யாத்திரையாளர்களுக்கு உதவி செய்தார். தியாக சாட்சி. எருசலேமில் அவர் மூன்று பிரான்சிஸ்கன் சகோதரர்களுடன் Deodatus Aribert, France, Peter of Narbonne, France, Stephen of Cuneo, Italy இணைந்து இயேசுவின் சுவிசேஷத்தை திறந்த வெளியில் பிரசங்கித்தனர். இதனால் முஸ்லிம் அதிகாரிகள் அவர்களை கைது செய்தனர். விசுவாசத்தை மறுக்கவும் என்ற உத்தரவை அவர்கள் மறுத்தனர். அதனால் நவம்பர் ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்றொன்று பதினான்கு அன்று எருசலேமில் உள்ள ஜாப்பா வாயில் அருகே அவர்களை தலை வெட்டி கொன்று உடலை எரித்தனர். இப்படியாக அவர்கள் கிறிஸ்துவுக்காக தங்கள் உயிரை அர்ப்பணித்த தியாகிகளாக ஆனார்கள். புனிதராக்கம். செயின்ட் நிக்கோலஸ் டாவெலிக் குரோஷியாவின் முதல் புனிதராக மதிக்கப்படுகிறார். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பதில் அவர் மகிமைப்படுத்தப்பட்டார், பீட்டிஃபைட். பின்னர் ஜூன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது இருபத்தொன்று அன்று போப் பால் சிக்ஸ் அவரை மற்ற மூன்று தியாகிகளுடன் சேர்த்து புனிதராக அறிவித்தார். அவரின் நினைவு நாள் நவம்பர் பதினான்கு அன்று கொண்டாடப்படுகிறது. ஆன்மீக பொருள். செயின்ட் நிக்கோலஸ் டாவெலிக் நமக்கு கற்றுத் தருவது: விசுவாசத்தில் துணிச்சல் கொள்ளுதல், உண்மைக்காக உயிரையும் அர்ப்பணித்தல், தூர நாடுகளிலும் சேவை செய்யும் மனப்பாங்கு, அன்பும் தியாகமும் நிறைந்த வாழ்வு. சிறிய ஜெபம். செயின்ட் நிக்கோலஸ் டாவெலிக், விசுவாசத்தில் உறுதியாக நிற்கும் துணிச்சலை எனக்கு அருள்வாயாக. இறைவனுக்காக என் வாழ்வை அர்ப்பணிக்க ஆன்மீக வலிமை தாராயாக.